வணக்கம், big topic with Karthik Mayakumar. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர நம்ம இந்திய அணி வெற்றியோடு ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடப்பு உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியாவோட மொதல் மேட்ச் நம்ம சேப்பாக்கத்தில் நடந்திருக்கிறது. சென்னை வாசிகள் நம்மளுக்கு ஒரு பெரிய பெருமை தான். சென்னை வாசிகள் என்ன, தமிழர்கள் நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய பெருமை தான். சரி, நம்மளோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலியா எதிர்கொள்ள போகிறோம். சேப்பாக்கில் நடக்குது அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்? நேற்றுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கேயுமே குறையலைங்க. நேற்று மேட்சை முழுசாக பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும், அந்த ஸ்டேடியம் முழுக்கவே நம்ம ரசிகர்கள் எந்த அளவுக்கு நம்ம பிளேயர்ஸை மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் பேட்டிங் இந்த ஆஸ்திரேலியா ஆடினாங்க பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு. அந்த டைமோட கூட்டம் பெருசாக இல்லை ஸ்டேடியத்தில், சேப்பாக்கில். அதுக்கப்புறம் இந்தியாவோட பேட்டிங் ஆரம்பிச்சதுல அப்போதாங்க ஸ்டேடியம் ஃபுல்லானதை பார்க்க முடிஞ்சுது. வெயிட் பண்ணி வந்திருக்காங்கன்னு தான் தோணுச்சு, நம்ம பேட்டிங்கை பார்க்கணுன்ட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நேற்றுக்கு போட்டியில் ஆஸ்திரேலியா அணி டாஸ் வின் பண்ணாங்க. வின் பண்ணவங்க நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சொன்ன மாதிரியே அவங்களும் பேட்டிங் ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு ஓகே. முதல்ல ஒரு விக்கெட்டை இனிஷியலாக விட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது விக்கெட் விழுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இல்லை மொதல் விக்கெட் விழுந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, அது இந்த இடம் தாங்க. டீமோட ஸ்கோர் 5 இருந்தப்ப பும்ரா ஓவர் போட்டிருந்தாப்புல. அப்போ ஒரு கஷ்டமான கேட்சுங்க நம்ம மார்ஷ் கொடுத்துருப்பாப்புல அந்த கேட்சு. இந்த பாஞ்சு வருது பார்த்தீங்கன்னா ஒரு புலி, வேற யாரும் இல்லை, நம்ம விராட் கோலி. என்ன ஃபீல்டிங்கு, என்ன ஃபிட்னஸ்ஸு. நேற்றுக்கு ஃபீல்டிங்கில் வேற லெவல் சம்பவம் பண்ணாப்புல கோலி. இது பத்தாதுன்னு பேட்டிங்கில் தரமான சம்பவத்தையும் பண்ணியிருந்தார். இது ஆக்சுவலாக அவ்வளோ கஷ்டமான கேட்சுங்க. இவர் பிடிச்சிட்டு அப்படியே ஏரில் போயிட்டு டைவ் அடிப்பாப்புல. ஐபிஎல் மேட்ச்ல ஒரு தடவை ஜேகே போறோம்னு ஒருத்தர் நம்ம சிஎஸ்கே விளையாடிட்டு இருந்தாப்புல, அவர் ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பாருங்க. அதை ரிசம்பிள் பண்ற மாதிரி தான் கோலியோட இந்த கேட்ச் அமைஞ்சிருந்துச்சு. இந்த கேட்ச் மூலமா மார்ஷ் டக் அவுட் ஆகி வெளியே போனாப்ல. ஆனா மார்ஷை மேட்ச்ல நிலைக்க விட்டுருந்தா அந்த மனுஷன் எந்த அளவு பொல பொலன்னு பிறந்திருப்பாருன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். நேற்றைய போட்டியில நம்ம பேட்டர்ஸை விட ஒரு படி மேல பவுலர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நம்ம இந்தியன் பவுலர்ஸை பத்தி தான் சொல்றேன். ஏன்னா நம்ம இந்திய பவுலர்ஸோட சுழல்ல சிக்கி ஆஸ்திரேலியா ஒரு வழி ஆயிடுச்சு. நம்ம சேப்பாக் கிரவுண்ட் எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, சுழற்பந்து வீச்சுக்கு பேர் போனது. நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் இதை நல்லா அப்சர்வ் பண்ணி நேற்றைக்கு பவுலிங் போட்டிருந்தாங்க. விக்கெட்ஸ் அப்படியே அள்ளவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம ஆஷ் அண்ணன் அவரை வேற நேற்றுக்கு மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. தலைவன் விக்கெட் எடுத்தாப்புல. நேற்றைக்கு ஆஸ்திரேலியா அணி ஆல் அவுட்டுங்க. 199 ரன்ஸ் தான் ஆஸ்திரேலியா. ஆக்சுவலாக இது இவ்வளோ கூட வந்திருக்காது. 130 140 ஆல் அவுட் ஆக வேண்டிய டீம் நேற்றுக்கு. ஆனால் கடைசியில் ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பவுலர் மிச்சல் ஸ்டார்க் இருக்கார்ல, அவர் ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு பாருங்க, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. 49.3 ஓவர்கள் முடிவில் ஆஸ்திரேலியா 199 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிடுச்சு. ஆஸ்திரேலியா பேட்டிங் தரப்புல அதிகபட்சமா ரன்ஸை பதிவு பண்ணது நம்ம ஸ்மித்துங்க. 71 பந்துகளை 46 தான். ஆஃப் செஞ்சுரி கூட யாருமே அடிக்கல நேற்றுக்கு. 46 ரன் ஹையஸ்ட். இவரை தொடர்ந்து நம்ம வார்னர் 41 ரன்ஸ். இவரை தொடர்ந்து மூணாயிரத்துல தான் ஸ்டார்க்கு, வேற எந்த பேட்டரும் கிடையாது, ஸ்டார்க் உள்ள இருக்காப்புல 28 ரன்ஸுங்க. நம்ம இந்தியாவோட பவுலிங் ஸ்பெல்ல பொறுத்த வரைக்கும் ஜட்டு தரமான சம்பவம் நேற்றுக்கு. சிஎஸ்கேங்க தலைவன், அதுவும் ஹோம் கிரவுண்ட் வேற அவருக்கு இது ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும்.
ரவீந்திர ஜடேஜா அவர்கள் 10 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 28 ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து 3 முக்கியமான விக்கெட்ஸை தூக்கினாரு. நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா 35 ரன்ஸை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்கினாரு. நம்ம குல்தீப் யாதவ் 42 ரன்ஸை விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸை தூக்கினாரு. இப்போ நீங்க பாக்குறது போட்டி நடக்கும் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது. இந்த மேட்ச் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமா எடுக்கப்பட்ட புகைப்படம். என்ன நடந்திருக்குன்னா, ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நீதான்ப்பா சிறந்த ஃபீல்டர் அப்படின்ட்டு ஒரு மெடல் நம்ம கோலிக்கு கொடுத்தாங்க. பிசிசிஐ தரப்புல இருப்பாங்களே அந்த அபிஷியல்ஸ்லாம், இந்த டீம் மேனேஜ்மெண்ட் சேர்ந்தவங்களாம், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கோலியை பெருமைப்படுத்துற மாதிரி அந்த மெடலை கொடுத்தாங்க. இவர் தான் சர்க்காசத்துக்கு பேர் போனவராச்சே நம்ம கோலி. அந்த மெடலை வாங்கி கடிப்பாருங்க. கடிச்சு அவர் கொடுத்த போஸ்ட் தான் இது. ஒலிம்பிக்ல கோல்டு அடிச்சிட்டாங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்களே மெடலை கடிச்சு, அதான் தலைவர் பண்ணியிருந்தாப்புல. நம்ம கோலிக்கும் ரோஹித்க்கும் இடையில ஏதோ மனக்கசப்பு அது இதுன்னு நிறைய டாக்லாம் முன்னாடி போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. நேற்று மேட்ச் பார்க்குறப்ப ஏப்பா அப்படியே எதுவுமே இல்லையாப்பா, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படிதான் நம்மளே யோசிக்க தோணுச்சுங்க. அனுஷ்கா சர்மா அவர்கள் ஒரு வாட்டி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, ஒரு பவுலர் விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் அவர் செலிப்ரேட் பண்ணுறதை விட கோலி அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அது என்னதான் நகைச்சுவைக்காக சொல்லியிருந்தாலும் உண்மையாக அதுதான். நேற்றுக்கு மேட்ச்ல அதை பார்க்க முடிஞ்சது. நம்ம ஜட்டுவோட விக்கெட்ஸ் கவுண்ட் இருக்கு பாருங்க, அதில் 3வது விக்கெட் நேற்றுக்கு விழுந்துரும். விழுந்ததும் நம்ம கோலி அவர்கள் ரோஹித்தை பார்த்து, பாத்தியா நம்ம கிட்ட தான் மேட்ச் திரும்பிடுச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம கிட்ட தான்ற மாதிரி ஒரு சைனை நம்ம ரோஹித் சர்மா பார்த்து அவ்வளோ ஆனந்தமாக வெளிப்படுத்திட்டு இருப்பாருங்க. இப்போ இந்த ஒரு பிக்கெல்லாம் எடுத்து போட்டு தான், யோ யார் யார் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை, நீங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்களா அப்படின்ட்டு ரெண்டு தரப்பு ஃபேன்ஸும் பயங்கரமாக அளவலாவிட்டு இருக்காங்க ஃபுல்லாக இன்டர்நெட் முழுக்கவே. ஸோ ஆஸ்திரேலியா அணி 199 ரன்களுக்கு ஆள விட்டா டார்கெட் 200. 200 தானே, அசால்ட்டாக அடிச்சிடும் நம்ம. ஏன்னா அப்பேற்பட்ட கடப்பார பேட்டிங் லைனை வச்சிருக்கோம் நம்ம இந்தியன் டீம். ஈஸியாக முடிஞ்சிரும் தான் நினச்சிக்கிட்டு மேட்சை பார்த்தோம். ஆனால் ஷாக்கு கொடுத்தாங்க பாருங்க. ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் மோசம்னால நம்ம அதை விட 10 மடங்கு அதில் பாதாளத்துக்கு போயிட்டோம். அவ்வளோ மோசமாயிடுச்சு பேட்டிங்கு. இதில் இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் 3 முக்கியமான பிளேயர்ஸ் டக் அவுட்டுங்க. முதல்ல இஷான் கிஷன் அவர்கள், இவரை தொடர்ந்து நம்ம ஸ்கிப்பர் ரோஹித் சர்மா அவர்கள், அவரை தொடர்ந்து ஸ்ரேயாஸ். 3 பேரும் ஒரு ரன்னு கூட எடுக்கல, டக் அவுட்டு. அப்போ இந்தியன் டீமோட ஸ்கோர் எவ்வளோ தெரியுமா? வெறும் 2 ரன்ஸுக்கு 3 விக்கெட்ஸ் காலி. அவ்வளோதான். சேப்பாக்கில் இந்த ஃபேன்ஸ்லாம் தலையில கையை வச்சுக்கிட்டாங்க. ஆஹா, நாம் இந்த உலகக்கோப்பையை வெற்றியோடு ஆரம்பிப்போம், அதுவும் ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சுட்டு ஒரு பெரிய தைரியத்தில் அடுத்தடுத்த போட்டிகளுக்கு போவோம் அப்படின்னு நினைச்சா படுதோல்வியை சந்திப்போம் போல இருக்கே அப்படின்னு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்போதாங்க நம்ம KL ராகுலும் நம்ம விராட் கோலியும் மேஜிக் நிகழ்த்துனாங்க பாருங்க. சரியான பார்ட்னர்ஷிப். நேற்றுக்கு இந்த 2 பேர் மட்டும் மேட்ச்ல நிற்காம இருந்திருந்தாங்க, இந்தியா 100 ரன்ஸை தாண்டி இருக்கிறது பெரிய விஷயமா மாறி இருக்கும். அப்படி போயிடுச்சு நேற்றுக்கு. இல்லை நம்ம கோலி அவர்கள் இருக்கார்லங்க, இவரு காலத்துக்குள்ள வர்றப்ப இந்த லியோ படத்துல வர பேடா சாங் இருக்கு பாத்தீங்களா, அதை போட்டு ஒரு வைப் ஏத்துனாங்க பாருங்க. நம்ம KL ராகுலா இருக்கட்டும் கோலியா இருக்கட்டும் 2 பேருமே அரை சதத்தை பூர்த்தி பண்ணிட்டாங்க. பார்ட்னர்ஷிப் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. இந்த ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் க்ளூலெஸ்ஸுங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த 2 பேரோட ஆட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியல.
நம்ம கோலி அவர்கள் செஞ்சுரி போடுவாரு. ஏன்னா அந்த மனுஷன் இப்போ விளாடுற எந்த மேட்சா இருந்தாலும் அதில் இவர் என்ன சாதனை படைக்க போறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நேற்றுக்கே ஒரு சாதனை நிகழ்த்த வேண்டியது, பட் மிஸ் ஆயிடுச்சு. 115 பந்துகளில் 85 ரன்ஸை எடுத்த கோலி 15 ரன்ஸில் செஞ்சுரியை மிஸ் பண்ணிட்டாப்ல, அவரோட விக்கெட் விழுந்துருச்சு. என்னதான் இவர் செஞ்சுரி அடிக்கலன்ட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய சோகம் இருந்தாலும் கோலி அவர்கள் அந்த காலத்தை விட்டு வெளியே வருவார் பார்த்தீங்களா, அந்த டைம்ல 32,000க்கும் மேற்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்கள ஸ்டேடியத்தில் மேட்ச் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாம் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்தாங்க அவருக்கு. ஏம்பா நீ மட்டும் இல்லைன்னா மேட்ச் அப்படியே முடிஞ்சிட்டு இருக்கும்பா, நல்ல வேளை நீயாச்சும் கொண்டு வந்தியாப்பான்னு எல்லாருமே அப்படி கை தட்டினாங்க. ஒரு உண்மை என்னன்னா கோலியோட விக்கெட்டை ஆரம்பத்திலே காலியாக வேண்டியதுதான். ஆஸ்திரேலிய புண்ணியவான்கள் அந்த இடத்துல சொதப்பினதுனால இந்த மனுஷன் நின்னாரு, மேட்ச் ஜெயிக்க காரணமா அமைஞ்சாரு. இந்த ODI cricket போட்டிகள்ல மூன்றாவது இடத்துல, it means batting spots இருக்கும் பாத்தீங்களா, இதுல மூன்றாவது இடத்துல களமிறங்கி 11,000 ரன்களை குவிச்ச மொத ஆசிய வீரர்ன்ற பெருமை விராட் கோலி வசம் போயிருக்கு. சச்சினுக்கு கூட அந்த பெருமை கிடையாதுங்க, கோலி வசம் போயிருக்கு. ஏன்னா சச்சின் எதுக்காக இந்த பட்டியல வரலன்றது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கோலி தேர்ட் ஸ்பாட், ஓகேவா, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இன்னிங்ஸ் ஒட்டுமொத்தமாக ஆடினது பார்த்தீங்கன்னா, அதாவது ODIல மூன்றாவது வீரராக பேட்டராக களமிறங்கி ஒரு ஆடின இன்னிங்ஸ் 215. இல்லை ரன்ஸ் மட்டுமே 11,047. ஆவரேஜ் பார்த்தீங்களா 60.37, ஸ்ட்ரைக் ரேட் 94.67. இதில் சதங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40ங்க. மூன்றாவது வீரராக களமிறங்கி 40 சதங்கள் பதிவு பண்ணியிருக்காரு ODIல மட்டும். 50s பார்த்தீங்களா 57. சச்சின் அவர்களோட சாதனைகள் எல்லாத்தையும் முறியடிக்கிற பெரிய வாய்ப்பு இருக்க ஒரே ஒரு வீரர் கிங் கோலி மட்டும்தான். நம்ம கோலி செஞ்சுரி அடிச்சா நிறைய சாதனைகள், ஆஃப் செஞ்சுரி அடிச்சாலும் சில சாதனைகள் கூடயே வருது. ஏன்னா இந்த கான்டென்ட் நான் எடுத்ததே இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா சம்பந்தமா பேசதான். ஆனா கோலியோட ரெக்கார்ட்ஸை நிறைய தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும், அவ்வளோ பண்ணிருக்காப்புல. 50 ரன்களுக்கு மேல ஒரு நான் ஓப்பனர் ODIல அதிகமா எடுத்தவர்ன்ற பேரும் நம்ம கோலி கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த பட்டியலில் சங்கக்காரா தான் டாமினண்டா இருந்தாருங்க. 359 இன்னிங்ஸ்ல 112 முறை 50க்கும் மேற்பட்ட ரன்ஸை குவிச்சிருந்தாரு. சங்கக்காரா ரெக்கார்டை இப்போ உடைச்சிருக்காப்புல கோலி அவர்கள். வெறும் 263 இன்னிங்ஸ்லயே 113 முறை 50 ரன்களுக்கு மேல குவிச்சிருக்காரு. சங்கக்காரா ஆல்ரெடி ஓய்வு, ஆனா கோலி இன்னும் ஆடிக்கிட்டு இருக்காரு. சங்கக்காரா இன்னிங்ஸ் பாருங்க 359, கோலி இன்னிங்ஸ் பாருங்க 263. எவ்வளவு மார்ஜின்ல அங்க தொட்டு இங்க தொட்டு நம்ம கோலி சச்சின் அவர்களே தொடாம இருப்பாரா என்ன? Most runs in successful run chase in ODI history. அதாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் வரலாற்றிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு டீம் நேற்றுக்கு நடந்து பாருங்க, ஆஸ்திரேலியா டார்கெட்டை கொடுத்துறாங்க, அப்புறம் நம்ம சேஸ் பண்ணோம். இது போல சேஸ் பண்றப்ப அதிக ரன்ஸ் ODIல குவிச்ச வீரர்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா சச்சின் அவர்கள் இதுக்கு முன்னாடி டாப்ல இருந்தாருங்க. கோலி இதை எடுத்துக்கோங்க 5517 ரன்ஸ். ஸோ சச்சின் சாதனையை முறியடிச்சிட்டாப்ல. ஆவரேஜ் பார்த்தீங்களா 89. அதாவது கோலியை அடுத்த தோனி அடுத்த சச்சின்லாம் சொல்லக்கூடாது, சச்சின் தோனி போல ஒரு கோலி தனக்குன்னு தனி பாதையை வகுத்திருக்காரு நம்ம கிங் கோலி. எத்தனை சாதனைங்க, எனக்கே வாய் வலிக்கு சொல்லி சொல்லி அவ்வளோ சாதனைகளை படைச்சிருக்காரு மனுஷன்.
Most runs for India in ICC white ball tournaments. நேற்றுக்கு மேட்ச் இருக்குல்ல, அது மூலமாக நிகழ்த்தப்பட்ட சாதனை இது. இதே மாதிரி most run as a non opener in world cup ODI plus T20 எல்லாத்துலையும் சேர்த்து ஒவ்வொரு உலகக்கோப்பை தொடரோட மொதல் போட்டியிலையும் கோலி அல்டிமேட் ரன் மிஷின் தான்றதை திரும்ப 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 நிரூபிச்சிருக்காருங்க. உதாரணத்துக்கு 2011 வேர்ல்டு கப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக சதம் அடிச்சாப்புல கோலி, ஃபர்ஸ்ட் மேட்ச் அவருக்கு அது அந்த டோர்னமெண்ட்ல. இதுக்கடுத்து 2015 உலகக்கோப்பை டோர்னமெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் எதிர்த்து அவரோட ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்கு, 107 ரன்ஸ் விளாசினாப்ல. இதுக்கப்புறம் 2019 வேர்ல்டு கப் எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக பெருசா சோபிக்க முடியல, 18 ரன்ஸ் தான் குவிச்சாரு. ஆனா நேத்தைக்கு it means 2023 world கப்ல அவர் களமிறங்கின முதல் போட்டியில ஆஸ்திரேலியாக்கு எதிராக 85 ரன்ஸுங்க. இதுதான் கோலி. என்னப்பா கோலியை பத்தி பேசின வந்துட்டு இவரு போட்டோவை காட்டுற, என்ன ஆச்சு திரும்ப அப்படி கேட்டீங்கன்னா பஞ்சாயத்து எதுவும் இல்லை மக்களே. நம்ம Gambhir அவர்கள் கோலியை பயங்கரமா பாராட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காப்ல, ஃபிட்னஸை பத்தி இளைஞர்கள் கோலி கிட்ட இருந்து தான் கத்துக்கணும், அவரை மாதிரி வேற யாரும் இந்த அளவுக்கு ஃபிட்டா கிடையாது. ரன்னிங் பிட்வீன் the விக்கெட்ஸா இருக்கட்டும், ரெடியூசிங் the dot பால்ஸா இருக்கட்டும், putting pressure back on bowlers, அதாவது எதிரணி பவுலர்ஸ் இருக்காங்களே அவங்கள குழம்ப வச்சு அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு பேட்டர் இவ்வளோ பர்ஃபெக்டா ஃபிட்னஸை பேஸ் பண்ணி விளையாட்டா இருக்காரு அப்படின்னா பவுலர்ஸை குழம்புவாங்களே. ஸோ இவ்வளோ விஷயங்களை கோலி அவர்கள் பண்றாருன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் அவரோட ஃபிட்னஸ் அந்த அளவுக்கு வேர்த்தா இருக்கு. இதுதான் யங்ஸ்டர்ஸ் கத்துக்கணும்னு Gambhir சொல்றாங்க. அப்பா ஒரு வழியா கோலியை பத்தி சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து இன்னொரு தலைவனத்துக்கு மேட்ச்ல KL ராகுலை பத்தியும் பேசிடலாமே. அதுக்கு போட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அணி 53 பந்துகள்ல 5 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற நிலைமையில இருந்துச்சு. அப்ப பேட் பண்ணிட்டு இருந்தது நம்ம KL ராகுலும் இன்னொரு பக்கம் ஹார்திக் பாண்டியாவும். KL ராகுல் ஆக்சுவலா செஞ்சுரியை நெருங்கிட்டாருங்க. இந்த 5 ரன் சொன்ன பாத்தீங்களா, இதுல ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் மட்டும் அடிச்சிட்டாருன்னா மேட்சை நம்ம வின் பண்ணிடுவோம். இவரும் செஞ்சுரியை போட்டிருப்பாப்ல. இவரும் அதையே தான் யோசிச்சு ஆடிட்டு இருந்தாரு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா 41.2வது ஓவர் முடிவுல இந்தியா 4 விக்கெட்டுகள் இழப்புக்கு 201 ரன் குவிச்சிருச்சு. 6 விக்கெட் வித்தியாசம் நம்ம ஜெயிச்சிட்டோம். என்ன பாச்சு கேக்குறீங்களா? நம்ம KL ராகுல் அவர்கள் பவுண்டரிக்கு முதல்ல ட்ரை பண்ணுவாருங்க. ஓகேவா, லைட்டா பேட்டை தூக்கிடுவாரு. ஃபிளாட்டா போன அந்த பந்து கரெக்டா அந்த பவுண்டரி லைன் இருக்குல்ல அதுக்கு மேலே போய் விழுந்துரும். அவர் 4 அடிக்க தான் ட்ரை பண்ணுவார், பட் அது 6ஆ கன்வெர்ட் ஆகிடும். அப்செட் ஆயிட்டாருங்க நேத்துக்கு KL ராகுல் அவர்கள். ஏன்னா ஒரு பவுண்டரி போயிடுச்சு அப்படின்னா இந்தியா ஒரு ரன் அடிச்சா வெற்றின்னு வந்துடும். அந்த ஒரு பால்ல 6 மட்டும் நம்ம ராகுல் அடிச்சிட்டாருன்னா செஞ்சுரி போட்டிருப்பாரு. நேற்றுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு பேட்ஸ்மேன் அடிக்கிற பந்து 6க்கு போயிடுச்சு அப்படின்னா எல்லாம் சந்தோஷப்படுவாங்க. ஆனா நேற்றுக்கு KL ராகுலோட ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படிதான் இருந்துச்சு, என்னடா 6 போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க KL ராகுல் ஃபேன்ஸ்லாம், ஆஹா கையில வந்த சதம் மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க, ரீசெண்ட் டைம்ல அதிகமா ட்ரால் பண்ணப்பட்ட ஒரு இந்தியன் பேட்டர் நம்ம KL ராகுல் தான். அவ்வளோ வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஹேட்டர்ஸ் எல்லாருக்கும் பதிலடியாக தான் KL ராகுலோட ஒவ்வொரு போட்டியோட முடிவும் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. களமிறங்குற போட்டியெல்லாம் மனுஷன் வச்சு விளாசுறாப்புல. நேற்றுக்கு போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா 115 பந்துகளில் 97 ரன்ஸை குவிச்சாருங்க. கடைசி சிக்ஸர் இருக்கு பாருங்க, அதுவும் இவர் அடிச்சது தான். Not out நேற்றுக்கு மேட்ச்ல. நேற்றைய போட்டியோட ஆட்ட நாயகனும் நம்ம KL ராகுல் தான். நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை கண்டிப்பாக ஏற்பீங்கன்னு நம்புறேன். நம்ம இந்தியாவோட பேட்டிங் லைனப் இருக்குல்ல, இதில் மிடில் ஆர்டர் ரொம்ப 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 வேர்ஸ்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த வேர்ஸ்ட்ன்ற பேரை தூக்கிட்டு பெஸ்ட்டுப்பா அப்படின்ற பேரை வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம KL ராகுல் அவர்கள். இதுக்கு உதாரணமா அவரோட நம்பர்ஸை பாருங்க. கடந்த 21 இன்னிங்ஸ்ல 5வதா களமிறங்கி இருக்காருங்க. ஓடிஐல 5வது பேட்டரா களமிறங்கி 8 முறை ஆஃப் செஞ்சுரிஸையும் ஒரு முறை சதத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும்? நம்பர் 5ல களமிறங்கி அந்த ஸ்பாட்ல களமிறங்கி இவ்வளோ தூரம் கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு பட் KL ராகுல் பண்றாரு. இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிருச்சு. ஆட்ட நாயகன் விருதும் நம்ம KL ராகுல் கொடுக்கப்பட்டுருச்சா. அதுக்கப்புறம் ராகுல் பேசினாருங்க. அப்ப என்ன சொன்னாருன்னா, இந்தியா பேட்டிங் தொடங்குனதுமே நான் குளிக்க போயிட்டேன். சரி எப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஆடுவாங்க, நம்ம தான் நம்பர் 5 ஆச்சு, பொறுமையா போய்ப்போம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம களமிறங்குற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிட்டு அவர் குளிக்க போயிட்டாராம். குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா, ஏன்பா போய் ஆடுப்பா, 3 விக்கெட் காலி அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். என்ன பண்றதுன்னு தெரியலையா, குடு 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 அங்க வந்து கிளம்பி போறாராம். அப்படி பதட்டத்துல போனவர் பேட்டிங்கை பாக்குறப்ப நம்மளுக்கு அப்படியே இருந்துச்சு. நின்று நிதானமா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸை வச்சு செஞ்சுட்டு வந்தாப்புல. ஆக்சுவலா ஒரு பவுண்டரி அடிச்சுட்டு ஒரு சிக்ஸரை அடிச்சுட்டு நான் செஞ்சுரியை பதிவு பண்ண தான் நினைச்சேன். அதுக்காக தான் நான் கடைசி பாலை பவுண்டரிக்கு ட்ரை பண்ணேன், பட் சிக்ஸரா மாறிடுச்சு. ஆனா பரவாயில்ல, சரி விடுங்க, அடுத்த மேட்ச் இருக்குல்ல, நான் அதுல கண்டிப்பா சதத்தை பதிவு பண்ணுவேன்னு KL ராகுல் சொல்லியிருக்காரு. கான்ஃபிடென்ட்னா இப்படி இருக்கணும். நம்ம ரோஹித் பாயோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்தீங்களா? நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. ஏன்னா 2 ரன்னுக்கு 3 விக்கெட் காலி அப்படின்னா எந்த டீமோட கேப்டன் தான் பயப்படாம இருப்பாரு. ரோஹித் சர்மா முகலாம் பார்க்கணுமே, ஒரு மாதிரி வெறுத்துட்டாரு. என்னடா இது வேர்ல்டு கப்போட ஆரம்பமே இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா கோலியோ KL ராகுலும் அப்படி இருந்த மேட்ச் ரிசல்ட் இப்படி மாத்தி விட்டாங்களே, ரோஹித் முகத்துல சிரிப்பு தாங்க ஃபுல்லா. மேட்ச் முடிஞ்சதோ KL ராகுலை வந்து கட்டி தழுவி, எம்பா நல்ல வேலை காப்பாத்திட்டேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு அந்த ரியாக்ஷன் மூலம் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது. மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு ரோஹித் அவர்கள் சொன்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு. சென்னையை பத்தி பேசினாப்புல, சென்னை எப்பவுமே எங்களை ஏமாற்றுனதே கிடையாது, இங்க ஆடுறது எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும், we love to play அப்படின்னு சொன்னாருங்க. இவ்வளோ வெப்பத்திலையும் ரசிகர்கள் அவ்வளோ பொறுமையா அமர்ந்து இந்த மேட்சை பார்த்து முடிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு என்னோட நன்றிகள்னு ரோஹித் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மற்ற அணிகளை விட்டுருங்க, ஆஸ்திரேலியா அணி முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா மற்ற டோர்னமெண்ட்ஸ்ல அவங்க ஏனோ தானோ ஆடுவாங்க. ஆனா உலக கோப்பை இது போல ஐசிசியோட மேஜரான ஈவெண்ட்ஸ் வருதுல, அதுல அவங்க ஆட்டமே வேற ரகத்துல இருக்கும். சும்மாவாங்க 5 முறை உலக கோப்பையை அடிச்ச அணின்ற பேர் சும்மாவா கிடைச்சிருக்கா அவங்களுக்கு? ஆனா அப்பேற்பட்ட ஆஸ்திரேலியாவுக்கு இந்த உலகக்கோப்பை தொடர் ஏமாற்றத்தோடு தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த வின்னிங் ஸ்ட்ரீக்குக்கு, ஆஸ்திரேலியாவோட வின்னிங் ஸ்ட்ரீக்குக்கு நம்ம இந்தியா நேற்றுக்கு போட்டியில முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. அதாவது 1999 உலகக்கோப்பை இருக்குல்ல, அதுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 1999ல ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வின்னு. இதுக்கு அப்புறமும் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வின் பண்ணிட்டே இருந்தாங்க உலகக்கோப்பை தொடர்கள்ல சொல்றேன். 2003 இருக்கட்டும், 2007 இருக்கட்டும், 2011 இருக்கட்டும், 2015, 2019 தொடர்ந்து விக்டரி. 2023ல அவங்களோட ஆரம்ப போட்டியே சர்க்கிளோடு முடிஞ்சிருக்கு. காரணம் இந்தியா.
ஃபுல்லாக வெற்றி வெற்றி வெற்றின்னு இருந்த ஆஸ்திரேலியாவோட அந்த ஆரம்ப போட்டிகள் பட்டியலில் இந்தியா ஒரு பெரிய ஆப்ப சொருகியிருக்கு. என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது இந்த உலகக்கோப்பையில் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக எனக்கு ரொம்ப பிடிச்ச அணின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கனுங்க. இதை தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா போகலாம். பட் அதில் ப்ரையாரிட்டி கொடுக்கறத நான் ஆப்கனுக்கு கொடுக்குறேன். காரணம், கிரவுண்டு கூட சரியாக இல்லாமல், பராமரிப்புன்ற விஷயம் கிரவுண்ட்லேயே இல்லாமல் தட்டு தடுமாறி பிராக்டிஸை மேற்கொண்டு இப்போ உலகத்தோட தலை சிறந்த கிரிக்கெட் அணிகள் பட்டியலில் ஆப்கனும் இடம் பிடிச்சிருக்கு. அப்பேற்பட்ட அணி இந்த உலகக்கோப்பையில் கண்டிப்பாக பெரிய பெரிய டீம்ஸுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போகிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் வர்ற புதன்கிழமை நம்ம இந்தியா ஆப்கனை எதிர்த்து களமிறங்க போகுது. ஆப்கன் மற்ற டீம்ஸுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இந்தியா கொடுத்துடக்கூடாது, அந்த பயம் மனசுக்குள்ளேயே இருக்குது. எதிர்பார்க்கலாங்க. ரெண்டு ஃபேவரட் டீம்ஸும் மோத போகிறாங்க புதன்கிழமை. என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். அந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாராவது சதத்தை பதிவு பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.